வணக்கம். News today i செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் அபிதா ராஜேந்திரன். வெற்றி நடைபாதை வியாபாரங்கள் சங்கம் சார்பாக எம்சி ரோட்டில் உள்ள வணிக வளாகத்தில் கடை வழங்க கோரி ராயபுரம் எம்எல்ஏவிடம் மனு வழங்கினர். Chennai Vannarapettai M C road, G A road சுற்று வட்டார பகுதிகளில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட துணிக்கடைகள் இயங்கி வருகின்றது. இதன் அருகே சாலையோர கடைகளும் உள்ளது. இந்நிலையில் வண்ணாரப்பேட்டையில் உள்ள வெற்றி நடைபாதை வியாபாரிகள் சங்கம் உறுப்பினர்கள் M C road, G A road சுற்று வட்டார பகுதிகளில் பல ஆண்டுகளாக சாலையோரத்தில் துணி கடை வைத்து வியார வியாபாரம் செய்து வரும் வியாபாரிகள் ஸ்மார்ட் சிட்டி வரவுள்ளது. அதற்காக அவர்களது கடைகள் எடுக்கப்பட உள்ளது. அதற்கு பதிலாக வியாபாரிகளுக்கு எம்சி ரோட்டில் அமைந்துள்ள வணிக வளாகத்தில் மாற்று இடம் கட்டித் தரும்படி கேட்டு மனு வழங்கினர். இதைத் தொடர்ந்து பேசிய எம்எல்ஏ, நமது திராவிட மாடல் தமிழக முதல்வர் வியாபாரிகளுக்கு பெரு உதவியாக ஸ்மார்ட் சிட்டி கட்டித் தருகிறார். மேலும் உங்களுக்கு வணிக வளாகத்தில் இடம் ஏற்பாடு செய்வதாக அவர்களிடம் உறுதியளித்தார்.
வெற்றி நடைபாதை சங்கத்தோட பொருளாளராக பேசுகிறேன். நாங்கள் கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு பதினஞ்சு வருஷமாக வந்துட்டு எம்சி ரோட்டில் வந்துட்டு கடை போட்டு நாங்கள் அங்கீகாரத்தோடு நாங்கள் இருக்கிறோம். எங்களுக்கு முன்னாடி வந்துட்டு வணிக வளாகன்ற ஒரு இது வந்து ஓப்பன் பண்ணாங்க. அதில் வந்துட்டு ஒரு நூற்றி முப்பது கடை மட்டும் அலாட் பண்ணி அது சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் மூலிமா அவங்க உள்ளே போனாங்க. இதில் அதுக்கோசரம் நாங்கள் வந்து அந்த வணிக வளாகத்தில் எங்களையும் ஒரு இதுவாக சேர்த்துக்கங்க அப்படின்ட்டு நாங்கள் எவ்வளோ போராடுறோம். இந்த கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷமாக நாங்கள் போராடிக்கிட்டு தான் இருக்கிறோம். ஆனால் சிலர் சிலர் வந்து அது உள்ளே வராத அளவுக்கு எங்களை வந்துட்டு தடுத்து நிறுத்துகிறாங்க. அவங்க என்னென்ன முயற்சி எடுக்க முடியுமோ அது பண்ணுறாங்க. ஆனால் எங்களோட போராட்டம் எல்லாமே வந்துட்டு அந்த வணிக வளாகத்துக்குள்ளே போகணும். அந்த விடுபட்ட அந்த ம நூறு கடைகள் வந்துட்டு அந்த வணிக வளாகத்துக்குள்ளே தான் அது உள்ளே போகணுன்னு தான் எங்களோட விருப்பம். அதை வந்துட்டு நாங்கள் அதை ஒரு மனுவாக வந்துட்டு நாங்கள் எம்எல்ஏ அவர்கள்கிட்ட ஐ i tree மூர்த்தி ஐயா கிட்ட வந்துட்டு எங்களோட மனுவை வந்து கோரிக்கையாக நாங்கள் கொடுத்துருக்குறோம். அவரும் அதுக்கு உண்டான என்ன வேலையோ அதை நாங்கள் பார்க்குறோன்றாங்க. இப்போ வந்து எம்சி ரோடு வந்து ஸ்மார்ட் சிட்டியாக கொண்டு வந்திருக்கிறாங்க. அதனால் தெருவோரம் இருக்கிற கடைங்களெல்லாம் வந்து அப்புறப்படுத்துறதுக்காக அவங்க முயற்சி பண்ணிகிட்ருக்குறாங்க. எங்களுக்கு வாழ்வாதாரம் வந்துட்டு நாங்கள் இதில் தான் பொழைப்பு நடத்திட்டு இருக்கோம். எங்கள் பிள்ளைங்க எங்கள் எல்லாருமே வந்துட்டு நாங்கள் இதில் தான் வாழ்வாதாரம். எங்கள் பிள்ளைங்க படிக்கிறதுலேருந்து கணவன்மார்கள் கைவிடப்பட்டவங்க, விதவைகள் எல்லாருமே இதில் தான், முதியோர்கள் எல்லாருமே இங்கே தான் இருக்கிறோம். அதனால் இந்த வாழ்வாதாரத்தை நம்பி தான் நாங்கள் இருக்கிறோம். எங்கேயோ ஒரு இடத்துல அவங்க கை காட்டி எங்களை உட்கார சொன்னாங்கன்னா எங்களால் எங்கள் அங்கே போக முடியாது. அதனால் வணிக வளாகத்தையே வந்துட்டு டெமாலிஷ் பண்ணி அதிலே ஒரு மூணு அடுக்கு பில்டிங் கட்டி இருக்கிற அந்த விடுபட்ட கடைங்களும் அதோடு இணைச்சி எங்களையும் அது உள்ளே சேர்த்தா நல்லா இருக்குன்றதுக்காக நாங்கள் ஐயா கிட்ட வந்துட்டு ஐ டி மூர்த்தி ஐயா கிட்ட வந்துட்டு எம்எல்ஏ அவர்கள்கிட்ட கோரிக்கை கொடுத்துருக்குறோம்.
ஐயா அவர்கள கோரிக்கை வச்சுக்கிறோம்.
அவர் இதை பற்றி என்ன ஏதுன்றது நாங்கள் ஆராய்ந்து நாங்கள் யோசனை பண்ணி நாங்கள் செய்கிறோம் அப்படின்ருக்காரு.
பண்ணி செய்கிறேன். எங்களுக்கு நல்ல முறையில் செய்து கொடுக்குறேன்னு சொன்னார்.
எங்களுக்கு நல்ல ஒரு பதில் கிடைக்குன்றதை நாங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். இது வெற்றி நடைபாதை சங்கத்தோட சார்பாக நாங்கள் கோரிக்கை கொடுத்துருக்குறோம்.